Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எப்படி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்துட்டு எப்படி ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செய்கிறதுன்னு வாங்க நம்ம வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாயில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நான் 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அரை ஸ்பூன் சீரகமும் ஒரு அரை ஸ்பூன் மிளகும் சேர்த்துக்கோங்க. இப்போது மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம எண்ணெயிலேயே இதை நல்லா வதக்கும் போது இதனுடைய பச்சை வாசனை தான் எல்லாமே நல்லா போயிடும். இப்போது ஒரு தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கின பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது இன்னும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கத்திரிக்காய் எல்லாம் வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய் குழம்புக்கு இந்த மாதிரி நீங்கள் முழுசாக போட்டுக்கலாம். முழுசாக போடும்போது நடுவில் மட்டும் இந்த மாதிரி 4 பக்கமும் இப்படி ஒரு கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அடுத்ததாக வேறு ஒரு கடாயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஸோ எண்ணெய் கத்திரிக்காய்க்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எண்ணெய் சூடான பிறகு இந்த கத்திரிக்காயை வந்துட்டு அதில் போட்டு 2 நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம். வதக்கினோம்னா குழம்புல வந்து இந்த கத்திரிக்காய் வந்து உடஞ்சி போகாமல் அப்படியே முழுசாக இருக்கும். நம்ம அதை எடுத்து அப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஓரளவுக்கு வதங்கின பிறகு இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அதே எண்ணெயில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகாய், 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
ஒரு 10 to 15 பல்லு பூண்டு வந்துட்டு உரித்து வச்சுருக்கேன். இந்த பூண்டையும் நம்ம நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் நல்லா வதங்கிடும் உப்பு சேர்த்து வதக்கும்போது. அதனால் உப்பு சேர்த்துருக்கேன் நான் இதில். இந்த தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த தக்காளியும் நம்ம இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட் இருக்குது இல்லைங்களா, மசாலா பேஸ்ட், அதை அப்படியே நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வேக விடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிச்சிக்கும். இப்போது இதை நல்லா கொதிக்க விடலாம். நல்லா மூடி வச்சு கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம வந்துட்டு புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சு அதை கொஞ்சம் கொதிக்க விடலாம். கடைசியாக நம்ம கத்திரிக்காயை வந்து இதோட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் போதும். கத்திரிக்காயும் நல்லா வெந்துடும். வெந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நீங்கள் வந்து உப்பு காரம் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இனிமேல் நம்ம இறக்கிடலாம். நான் வந்து காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி காரம் வேணுமோ, காரம் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் ஒரு கொதி விட்டுக்கலாம். புளிக்குழம்பு செய்யும்போது கடைசியாக நல்லெண்ணெயில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஒரு தாளித்து நம்ம கொட்டினோம்னா இன்னும் நல்லா ரொம்ப வாசனையாக இருக்கும். ஸோ அதனால் கடைசியாக ஒரு தடவை தாளித்து அந்த குழம்புல நம்ம வந்து இதை எடுத்து கொட்டிக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க கடைசியாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.